செருப்பால் அடித்த ஈரானிய உச்ச தலைவரின் தரமான காய் நகர்த்தல்கள். ஹெர்முஸ் ஜலசந்தி பிரதேசத்திலே அமெரிக்காவினுடைய எண்ணெய் கப்பல்களை சுற்றி வளைத்த ஈரானிய படகுகளும் ஈரானிய droneஐ சுட்டு வீழ்த்திய அமெரிக்க கடற்படையும் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை கண்காணிப்பதற்கு அதிரடியாக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஈரானினுடைய ட்ரோன்களும் பாரசீக வளைகுடா பிரதேசத்திலே சுட்டு வீழ்த்தப்பட போகும் அமெரிக்காவினுடைய ட்ரோன்களும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள உச்ச பதற்றமும். வருகின்ற வெள்ளிக்கிழமை துருக்கியில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறாதா? துருக்கியில் நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தைகளிலிருந்து ஈரான் பின்வாங்கிவிட்டதா? ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியானுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஈரானிய பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர்களும் தரமான சம்பவங்களும். ஈராக்கிய களத்தில் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க தூதர் டொம் பெராக்கும் ஈராக்குக்குள்ளே அமெரிக்கா அவசரமாக மேற்கொண்டு வரக்கூடிய உச்ச காய் நகர்த்தல்களும் ஈராக்கிய பிரதமர் பதவியில் நூரி மாலிகி அவர்களை அமர்த்துவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களும் ரஃபா கடவையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடரும் கொடூரங்களும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்ச தாக்குதல்களும். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதனுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ரஃபா கடவை பிரதேசம் திறக்கப்பட்டதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே தாக்குதல்களுடைய எண்ணிக்கையையும் வீரியத்தையும் அதிகரித்துள்ளது. மேலும் காசாவிலே கூடாரங்களை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய மக்கள் செறிவாக வாழக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதனுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளது. ரஃபா கடவை பிரதேசம் திறக்கப்பட்டிருப்பதனால் படுகாயமடைந்திருக்கக்கூடிய அதிகளவான பலஸ்தீனியர்கள் ரஃபா கடவை பிரதேசத்தினூடாக வெளியேற்றப்படுவதனால் காசாவிற்குள்ளே தாக்குதல்களை அதிகரித்து அதிகளவான பலஸ்தீனிய மக்களை ரஃபா கடவை பிரதேசத்தினூடாக வெளியேற்றுகின்றது. கடந்த 3 நாட்களுக்குள் மாத்திரம் 1000த்திற்கும் அதிகமான படுகாயமடைந்திருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் ரஃபா கடவை பிரதேசத்தினூடாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். அதிகளவான ஆம்புலன்ஸ் வண்டிகள் ரஃபா கடவை பிரதேசத்திற்குள்ளே அனுமதிக்கப்படுகின்றன. காசாவிலே இன்னும் 20,000த்திற்கும் அதிகமான படுகாயமடைந்த பலஸ்தீனியர்கள் காணப்படுகின்றார்கள். இந்த படுகாயமடைந்த பலஸ்தீனியர்களையும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களையுமே ஆம்புலன்ஸ் வண்டிகள் மூலமாக காசாவை விட்டு வெளியேற்றி வருகின்றார்கள். அதே போன்று ரஃபா கடவை பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான கொடூரங்களையும் மேற்கொண்டு வருகின்றது. நேற்றைய தினம் ரஃபா கடவை பிரதேசத்தினூடாக 42 பலஸ்தீனியர்கள் காசாவிற்குள்ளே நுழைவதற்கு வருகை தந்துள்ளார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இவர்களில் 30 பேரை திருப்பி அனுப்பிவிட்டது. 12 பேருக்கு மாத்திரமே அனுமதியை வழங்கியுள்ளது.
இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்ட 12 பேரும் ரஃபா கடவை பிரதேசத்தில் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கைப்பற்றியுள்ளது. வெறும் ஆடையோடு மாத்திரமே காசாவிற்குள் அவர்களை அனுப்பி வைத்துள்ளது. எந்த ஒரு சொத்தையும் பணத்தையும் பொருட்களையும் இவர்கள் காசாவிற்குள்ளே கொண்டு செல்ல முடியாது என்றும் நாங்கள் இவற்றை அனுமதிக்கப் போவதில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. இதனால் தற்போது ரஃபா கடவை பிரதேசத்தினூடாக காசாவிற்குள்ளே நுழைவதற்கு தயாராக இருந்த அதிகளவான பலஸ்தீனியர்கள் பின்வாங்கியுள்ளார்கள். அத்தோடு இந்த சம்பவங்களை தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். ரஃபா கடவை பிரதேசத்தில் நடப்பது ஒரு கடக்கும் முறை அல்ல. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா கடவை பிரதேசத்திலே பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளை மீறுகின்றது. காசாவிற்குள்ளே பலஸ்தீனிய மக்கள் வருவதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தடுத்து நிறுத்துவதற்காகவே இந்த வேலை திட்டங்களை மேற்கொள்கின்றது. இவற்றை எங்களுக்கு பொறுத்து கொள்ள முடியாது. மேலும் மத்தியஸ்தர்கள் அவசரமாக இவற்றுக்கு தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டும். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒப்பந்தத்திற்கு உறுதி அளித்திருக்கக்கூடிய மத்தியஸ்தர்களும் ஏனைய தலைவர்களும் ரஃபா கடவை பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய கொடூரங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். ரஃபா கடவை பிரதேசத்தின் மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக நீக்க வேண்டும். இல்லாவிட்டால் இதன் விளைவுகள் மிகவும் பாரதூரமானதாகவே அமைந்திருக்கும் என ஹமாஸ் தரப்பினர் குறித்த அறிக்கையில் எச்சரிக்கைகளையும் வெளியிட்டிருந்தார்கள். அத்தோடு ரஃபா கடவை பிரதேசம் சரியான முறையில் திறக்கப்படாதவரை, காசாவிலிருந்து பலஸ்தீனிய மக்கள் வெளியேற்றப்படுவது தடுத்து நிறுத்தப்படாதவரை, ரஃபா கடவை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் முடிவுக்கு கொண்டு வராதவரை காசாவுக்குள்ளே பலஸ்தீனிய தொழில்நுட்ப குழுவினை அனுமதிக்க முடியாது என ஹமாஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளார்கள். காசாவின் நிர்வாகத்தை வழிநடத்துவதற்கு பலஸ்தீனிய தொழில்நுட்ப குழு தெரிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் காசாவிற்குள்ளே நுழைந்து செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் சரியான முறையில் நிபந்தனைகள் நிறைவேற்றப்படாதவரை பலஸ்தீனிய தொழில்நுட்ப குழுவினால் காசாவிற்குள்ளே நுழைய முடியாது என்றும், காசாவிற்குள்ளே அவர்களுக்கு எந்த ஒரு சிறிய வேலையையும் செய்ய முடியாது என்றும், பலஸ்தீனிய போராளிகள் இதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் ஹமாஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து ஈராக்குக்கான அமெரிக்க தூதராக மார்க் சவாயா அவர்களே செயற்படுகின்றார். மேலும் தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் மார்க் சவாயாவினுடைய வேலை திட்டங்களில் அதிருப்தி அடைந்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வழிகாட்டுதலுக்கு அமைவாக ஈராக்குக்கான அமெரிக்க தூதர் மார்க் சவாயாவினால் ஈராக்கிய களத்திலே அமெரிக்காவினுடைய நலன்களை பாதுகாக்க முடியவில்லை. ஈராக்கினுடைய பிரதமராக நூரி மாலிகி தெரிவு செய்யப்படுவதனை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஈராக்கிய அரசாங்கத்திற்கு எதிரான அரசியல் கட்சிகளுக்கு எதிரான உச்சக்கட்ட அழுத்தங்களை வழங்க முடியவில்லை. ஈராக்கிய அரசியல் களத்திலே அமெரிக்காவினுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய காய் நகர்த்தல்களையும் வேலை திட்டங்களையும் மார்க் சவாயாவினால் மேற்கொள்ள முடியவில்லை என அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இதனால் ஈராக்குக்கான அமெரிக்க தூதராக டொம் பெராக்கையே நியமிக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கிக்கான அமெரிக்க தூதராக இருக்கக்கூடிய டொம் பெராக்கையே சிரியாவுக்கான அமெரிக்க தூதராகவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் தெரிவு செய்தது. மேலும் டொம் பெராக்கினுடைய வேலை திட்டங்களுக்கு அமைவாக ஜூலானியின் அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. ஜூலானியின் அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தினை மேற்கொள்வதற்கான வேலை திட்டங்களும் முடிக்கப்பட்டன.
மேலும் சிரியாவிலே அமெரிக்காவினுடைய நலன்களை பாதுகாப்பதற்கு தேவையான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் அமெரிக்க தூதர் டொம் பெராக் சிறப்பாக மேற்கொண்டிருந்தார். இதனாலேயே தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ஈராக் விவகாரங்களையும் டொம் பெராக்கிடம் ஒப்படைப்பதற்கு தீர்மானித்திருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ஈராக்கினுடைய அமெரிக்க தூதராக டொம் பெராக்கை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் டொம் பெராக் ஈராக்கிய விவகாரங்களில் நேரடியாக தலையிட்டு அவருடைய வேலை திட்டங்களையும் ஆரம்பித்து விட்டார். நூரி மாலிகி பிரதமர் பதவியில் அமரப்போவதனால் அமெரிக்க தூதர் டொம் பெராக் அவசரமாக காய் நகர்த்தல்களை ஈராக்குக்குள்ளே மேற்கொண்டுள்ளார். இதற்கமைவாக அமெரிக்க தூதர் டொம் பெராக் ஈராக்கின் வடக்கு பிரதேசமான குர்திஸ்தான் பிரதேசத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய பர்சானியோடு கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். நூரி மாலிகி பிரதமர் பதவியில் அமர்வதை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ளுமாறும் அல்லது நூரி மாலிகி பிரதமர் பதவியில் அமர்வதனை இழுத்தடிப்பு செய்யுமாறும் கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளார். இதற்கமைவாக ஈராக்கின் குர்திஸ்தான் பிரதமர் பர்சானி காய் நகர்த்தல்களையும் வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளார். அதாவது குர்திஸ்தான் பிரதமர் பர்சானியின் மிகப்பெரிய கட்சியான KDP கட்சியானது ஈராக்கிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான கூட்டு வேட்பாளரை ஒப்புக்கொள்ளவில்லை. தற்போது பர்சானியின் KDP கட்சியானது ஈராக்கிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதிலிருந்து பின்வாங்கி இருப்பதனால் ஜனாதிபதியை தெரிவு செய்யக்கூடிய வேலை திட்டங்களும் செயற்பாடுகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. அதாவது ஈராக்கினுடைய ஆட்சி அதிகாரங்கள் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. ஈராக்கிய ஜனாதிபதியாக குர்திஸ் இனத்தை சேர்ந்தவரே தெரிவு செய்யப்படுவார். குர்திஷ் கட்சிகளுக்கிடையிலான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புகள் நடத்தப்பட்டு அனைத்து கட்சிகளுடைய ஒருமித்த கருத்துக்களுக்கு அமைவாக ஈராக்கினுடைய ஜனாதிபதியாக குர்திஷ் இனத்தை சேர்ந்தவரே தெரிவு செய்யப்படுவார். அதே போன்று ஈராக்கினுடைய பிரதமராக ஷியா பிரிவை சேர்ந்த ஒருவரே தெரிவு செய்யப்படுவார். பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ஷியா பிரிவை பிரதிபலிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணியை அமைத்து ஈராக்குக்கான பிரதமரை தெரிவு செய்வார்கள். அதே போன்று ஈராக்கிய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் பதவிக்கு சன்னி பிரிவை சேர்ந்தவரே தெரிவு செய்யப்படுவார். ஈராக்கில் இருக்கக்கூடிய சன்னி பிரிவை பிரதிபலிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஈராக்குக்கான பாராளுமன்ற சபாநாயகரை தெரிவு செய்வார்கள். எனவே இதற்கமைவாக கடந்த நவம்பர் மாதம் ஈராக்கிலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு வெற்றி பெற்ற கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்து ஈராக்கினுடைய பிரதமராக நூரி மாலிகி அவர்களை தெரிவு செய்ய போவதாக அறிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து ஈராக்குக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளும் கலந்துரையாடல்களும் பாராளுமன்றத்திலே நடைபெற்றன. இதன்போது ஈராக்குக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்யும் செயற்பாடுகளிலிருந்து குர்திஸ்தான் கட்சியானது பின்வாங்கியுள்ளது. அத்தோடு இங்கிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், பிரதமர் தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்பு பிரதமர் பதவியில் இவர்தான் அமரப்போகின்றார் என்று முடிவு செய்யப்பட்டதற்கு பின்பு ஈராக்கிய பாராளுமன்றத்திலே ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு குர்திஸ் இனத்தை சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இவ்வாறு இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்பே ஈராக்குக்கான ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்பே பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் பிரதமர் பதவியில் அமர முடியும். அதாவது ஈராக்குக்கான நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பிரதமரை ஜனாதிபதி தான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். ஈராக்கிய அரசியலமைப்பின்படி நிறைவேற்று அதிகாரம் பிரதமருக்கே காணப்படுகின்றது. மேலும் பிரதமர் பதவியில் அமர்வதற்கு முன்பு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதியின் மூலமாகவே பிரதமர் அறிவிக்கப்பட வேண்டும். இதுதான் ஈராக்கிய அரசியல் அமைப்பு சட்டமாகும். எனவே தற்போது ஈராக்குக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வதில் அறிவிப்பதில் தாமதத்தினை ஏற்படுத்தியிருப்பதனால் அமெரிக்க தூதர் டொம் பராக்கினுடைய வேலை திட்டங்களுக்கு அமைவாக ஈராக்கினுடைய குர்திஸ்தான் பர்சானியின் காய் நகர்த்தல்களுக்கு அமைவாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான படிமுறைகள் வேலை திட்டங்கள் இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருப்பதனால் அவசரமாக நூரி மாலிகி அவர்களால் பிரதமர் பதவியில் அமர முடியாது. ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்பு ஜனாதிபதியின் மூலமாகவே நூரி மாலிகியை பிரதமர் பதவியில் அமர்த்த முடியும். அத்தோடு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஈராக்கினுடைய பிரதமர் பதவியில் நூரி மாலிகி அமர்வதை அமெரிக்கா விரும்பவில்லை. ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முன்பு நூரி மாலிகி ஈராக்கினுடைய பிரதமர் பதவியில் அமர்ந்து விட்டால் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பின்பு ஈராக்கில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்ப்பு குழுக்களும் முழுமையாக சுதந்திரமாக செயற்படுவார்கள். ஏனென்றால் நூரி மாலிகி அவர்கள் ஈரானுக்கு மிகவும் நெருக்கமானவர். பலஸ்தீனிய போர் முனைக்கு ஆதரவான எதிர்ப்பற்றுக்களை ஆதரிக்கக்கூடியவர். இவர் தொடர்பாக முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். எனவே இதனால் தான் தற்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஈராக்கிய பிரதமர் பதவியில் நூரி மாலிகி அமர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அமெரிக்கா அனைத்து விதமான காய் நகர்த்தல்களையும் மேற்கொண்டுள்ளது. தற்போது ஈராக்குக்குள்ளே அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த காய் நகர்த்தலினால் இன்னும் 2 வாரங்களுக்குள் ஈராக்கிய பிரதமராக நூரி மாலிகி அவர்கள் தெரிவு செய்யப்படுவார், பிரதமர் பதவியில் அமர்வார் என்பதும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. எனவே இதற்குள்ளே ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை அமெரிக்கா மேற்கொண்டால் ஈராக்கினால் முழுமையாக அமெரிக்காவுக்கு எதிரான யுத்தத்தில் களமிறங்க முடியாது. ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களின் போது ஈராக்கினால் ஈரானுக்கு ஆதரவாக முழுமையாக களமிறங்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டுவிடும். எனவே இதற்காகத்தான் தற்போது அமெரிக்கா அனைத்து காய் நகர்த்தல்களையும் ஈராக்குக்குள்ளே மேற்கொண்டு வருகின்றது. கடந்த வாரம் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான 6.7 பில்லியன் டாலர்கள் பெறுமதி அளவிலான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் வழங்கியிருந்தது. வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தேவையான அதிகளவான பங்கபஸ்ட வெடிகுண்டுகளையும் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கியிருந்தது. 12 நாள் போருக்கு முன்பு ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அமெரிக்கா எவ்வாறான பங்கபஸ்ட வெடிகுண்டுகளை வழங்கியிருந்ததோ அதே போன்றே தற்போதும் அதிகளவான பங்கபஸ்ட வெடிகுண்டுகளையும் ஈரானுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்களை வீரியப்படுத்துவதற்கான ஆயுதங்களையும் வழங்கியுள்ளது. மேலும் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு 4 பில்லியன் டாலர்கள் பெறுமதி அளவிலான வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் அயன்டோம் ஏவுகணைகளையும் வழங்கியுள்ளது. ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை முறியடிப்பதற்காகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதல்களை முறியடிப்பதற்காகவும் அயன்டோம் அமைப்புகளை உறுதிப்படுத்துவதற்காகவுமே இந்த 4 பில்லியன் டாலர்கள் பெறுமதி அளவிலான ஆயுத உதவிகளை அமெரிக்கா வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த பங்கபஸ்ட வெடிகுண்டுகளும் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் அயன்டோம் ஏவுகணை அமைப்புகளும் ஏனைய இராணுவ தளவாடங்களும் இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை வந்தடைந்து விடும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான அடுத்த கட்ட ஆயுத உதவிகளையும் அமெரிக்கா வழங்குவதற்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து நேற்றிரவு அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் நெட்டன்யாகுவோடு விசேட கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இந்த கலந்துரையாடல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவ தலைமை அதிகாரி எல் ஜமீரும், மொசாடினுடைய தலைவரும், ஷின்பெட் உளவு பிரிவினுடைய தலைவரும், பாதுகாப்பு அமைச்சரும் இன்னும் சில முக்கியமான புள்ளிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். வருகின்ற வெள்ளிக்கிழமை துருக்கியில் நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தைகளில் எவ்வாறான நிபந்தனைகளை முன்வைக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும், இதன்போது ஈரானின் அணுசக்தி திறன்களை முடக்குவது, ஏவுகணை திறன்களை முடக்குவது, எதிர்ப்பற்றுக்களுக்கான உதவிகளை நிறுத்துவது என்கின்ற நிபந்தனைகளை நெட்டன்யாகு அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃபிடம் முன்வைத்திருப்பதாகவும், இந்த நிபந்தனைகள் அனைத்தும் இஸ்ரேலின் சிவப்பு கோடுகளாகவே காணப்படுகின்றது என்றும், இதிலே ஒரு நிபந்தனை கூட சேர்த்துக் கொள்ளப்படாவிட்டால் அந்த ஒப்பந்தத்தினை இஸ்ரேல் ஒருபொழுதும் ஆதரிக்கப் போவதில்லை என்றும் நெட்டன்யாகு தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் நெட்டன்யாகு யமன் ஹவுதி இராணுவத்தினுடைய ஏவுகணை திறன்களை முடக்குவதற்கான முன்மொழிவையும், ஹிஸ்புல்லாவினுடைய அனைத்து ஏவுகணை திறன்களை முழுமையாக முடக்குவதற்கான முன்மொழிவுகளையும் ஸ்டீவ் விட்கோஃபிடம் முன்வைத்துள்ளார். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதோடு யமன் ஹவுதி இராணுவத்தின் ஏவுகணை திறன்களை முடக்குவதற்கான தாக்குதல்களையும், ஹிஸ்புல்லா இராணுவத்தின் ஏவுகணை திறன்களை முழுமையாக முடக்குவதற்கான தாக்குதல்களையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற புதிய முன்மொழிவுகளையும் நெட்டன்யாகு சமர்ப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து துருக்கி மற்றும் கத்தாரின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். நேற்றைய காணொலியில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் வெளியிட்டிருந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். ஒரு சமமான நியாயமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக நான் அப்பாஸ் அரக்சி அவர்களுக்கு வழிகாட்டியுள்ளேன் என ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் தெரிவித்திருந்தார். மேலும் துருக்கியிலே நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தைகளுக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தும் நோக்கத்தோடு ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் இந்த கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து ஈரானினுடைய பழமைவாத கட்சிகளும் பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியானுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். ஈரானிய உச்ச தலைவரை முழுமையாக ஆதரிக்கக்கூடியவர்களாகவே ஈரானிய பழமைவாத கட்சியினர் காணப்படுகின்றார்கள். மேலும் ஈரானிய உச்ச தலைவரின் வழிகாட்டுதலுக்கு கீழால் செயற்படக்கூடிய கட்சியாகவே ஈரானின் பழமைவாத கட்சிகள் காணப்படுகின்றன. எனவே இதற்கமைவாகவே ஈரானிய பழமைவாத கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியானின் சீர்திருத்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் அவருடைய சீர்திருத்த கொள்கைகளுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார்கள். இதற்கமைவாக ஈரானிய பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர் ஹமீத் ரசாயி அவர்கள் இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வது அதனுடைய இராணுவ அச்சுறுத்தல்களை ஒரு பொழுதும் குறைக்காது. மாறாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வது அதனுடைய இராணுவ அச்சுறுத்தல்களை அதிகரிக்கும். மேலும் இதற்கு காரணம் கடந்த கால அனுபவங்களாகும். அமெரிக்க சிப்பாய்களின், அமெரிக்க அதிகாரிகளின் சவப்பெட்டிகளின் எண்ணிக்கைகளை நாங்கள் அதிகரிப்பதன் மூலமாகவே, அமெரிக்க சிப்பாய்களை சவப்பெட்டியில் அனுப்புவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்வதன் மூலமாகவே அமெரிக்காவினுடைய இராணுவ அச்சுறுத்தல்களை குறைக்க முடியும்.
காரணம் நாங்கள் கடந்த காலங்களில் கற்றுக்கொண்ட அனுபவமாகும். இதனால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் ஒரு பொழுதும் பயனளிக்கப் போவதில்லை. அமெரிக்க சிப்பாய்களை, அமெரிக்க அதிகாரிகளை சவப்பெட்டியில் அடைப்பதற்கான வேலை திட்டங்களையே நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஈரானிய பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர் ஹமீத் ரசாயி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஈரானிய பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அமீர் ஹுசைன் சபாட்டி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் ஓமானில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளிலிருந்து நீங்கள் எந்த நன்மைகளை கண்டு கொண்டீர்கள்? தற்போது துருக்கிக்கு ஒரு குழுவை அனுப்புவதற்கு நீங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த முறை செய்த அதே மூலோபாய தவறைத்தான் தற்போதும் செய்ய போகின்றீர்கள். ஒரு முறை செய்த தவறை மீண்டும் செய்வது மிகப்பெரிய முட்டாள்தனமாகும். அமெரிக்காவுடன் போருக்கு செல்லாமல் இருப்பதற்கும் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக நீங்கள் அமெரிக்காவுக்கு சலுகைகளை வழங்கப் போகின்றீர்களா? துருக்கியில் ஒன்று கூடி அமெரிக்காவுக்கு சலுகைகளை வழங்கப் போகின்றீர்களா? தற்போது நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் முன்கூட்டிய தாக்குதல்களையே மேற்கொள்ள வேண்டும். முன்கூட்டிய தாக்குதல்களை மேற்கொண்டு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தகுந்த பதிலடிகளை வழங்க வேண்டும். இந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நாங்கள் யார் என்பதனை காண்பிக்கக்கூடிய நேரம் இது. ஆனால் நீங்கள் துருக்கிக்கு சென்று பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு பலவீனத்தை வெளிப்படுத்தப் போகின்றீர்களா? தற்போதைய நேரம் எங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் அல்ல. இந்த பேச்சுவார்த்தைகளினால் எதுவுமே நடைபெறப் போவதில்லை. இந்த வீணான பேச்சுவார்த்தைகளிலிருந்து நாங்கள் விலகிவிட வேண்டும். மேலும் போர்க்களமே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் தகுந்த பதிலடியாக அமைந்திருக்கும் என குறித்த பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர் அதிரடியான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதே போன்று ஏனைய பழமைவாத பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஈரானிய ஜனாதிபதிக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். அத்தோடு ஈரானிய ஜனாதிபதியை துருக்கிக்கு சென்று பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு சம்மதித்தாலும் ஈரானிய உச்ச தலைவர் இதற்கான அனுமதியை வழங்கவில்லை. ஈரானிய ஜனாதிபதியினால், அவருடைய சீர்திருத்த அரசாங்கத்தினால், அவருக்கு கீழால் இருக்கக்கூடிய சீர்திருத்த புள்ளிகளினால் எந்த முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் அந்த முடிவுகளை ஈரானிய உச்ச தலைவரின் அனுமதி இல்லாமல் செயற்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. இதற்கமைவாக ஈரானிய உச்ச தலைவர் தரமான அதிரடியான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டுள்ளார். அதாவது துருக்கியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரானிய ஜனாதிபதி சம்மதத்தினை வழங்கிவிட்டதனால் இந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து முழுமையாக விலகுவதற்கான நேரடியான அறிவிப்புகளை வெளியிட முடியாது என்பதனால் குறித்த பேச்சுவார்த்தைகளை துருக்கியில் மேற்கொள்ளாமல் ஓமான் நாட்டிலே மேற்கொள்ளுமாறும் நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற வேண்டும் என்றும் ஈரானிய உச்ச தலைவர் அதிரடியான முடிவுகளை எடுத்துள்ளார். குறித்த பேச்சுவார்த்தை செயற்திட்டங்களை முறிக்கும் நோக்கத்தோடும் பேச்சுவார்த்தைகள் தானாகவே உடைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவுமே ஈரானிய உச்ச தலைவர் இந்த அதிரடியான முடிவுகளை வெளியிட்டுள்ளார். இதற்கமைவாக ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அமெரிக்காவுக்கு மத்தியஸ்தர்கள் மூலமாக செய்திகளை அனுப்பியுள்ளது. நாங்கள் துருக்கியில் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளப் போவதில்லை. தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றத்தை தவிர்ப்பதற்கும் இவை தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கும் அமெரிக்கா ஓமானுக்கு வருகை தர வேண்டும். எங்களுடைய நிபந்தனைகளுக்கு கீழால் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும். இதற்கமைவாக வருகின்ற வெள்ளிக்கிழமை ஓமான் நாட்டில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கே நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என ஈரானிய தலைவர்கள் இடைத்தரகர்கள் தரகர்கள் மூலமாக அமெரிக்காவுக்கு செய்தியை அனுப்பியுள்ளார்கள். மேலும் ஈரானிய தூதரக அதிகாரிகள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அதாவது துரோகி அர்துகானுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஈரானிய உச்ச தலைவர் செருப்படி பதிலை வழங்கியுள்ளார். துரோகி அர்துகானை வைத்து டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட காய் நகர்த்தல்களை முறியடிக்கும் நோக்கத்தோடும் இந்த பேச்சுவார்த்தை வேலை திட்டங்களை முறியடிக்கும் நோக்கத்தோடுமே ஈரானிய உச்ச தலைவர் இந்த முடிவுகளை எடுத்துள்ளார். அத்தோடு ஈரானினுடைய இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை தொடருவதற்கு டொனால்ட் ட்ரம்புக்கு விருப்பம் இல்லை என்றும் இந்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகுவதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரம் ஈரானினுடைய இந்த செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா சம்மதத்தினை தெரிவித்துள்ளது என்றும் ஓமானில் நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா கலந்து கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் எக்ஸியோஸ் ஊடகம் செய்திகளை வெளியிட்டிருந்தது. ஆனால் இன்னும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. மேலும் ஓமானில் நடைபெறப்போகும் பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் கலந்து கொண்டாலும் ஈரானினுடைய நிபந்தனைகளுக்கு அமைவாக ஈரானினுடைய வழிகாட்டுதலுக்கு அமைவாகவே இந்த மறைமுக பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும். எனவே துரோகி அர்துகானையும் அடிமை கத்தாரையும் பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட காய் நகர்த்தல்களை ஈரானிய உச்ச தலைவர் தட்டி தூக்கியுள்ளார். மேலும் இவர்களுக்கான செருப்படி பதிலடிகளையும் வழங்கியுள்ளார். அத்தோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே உச்சக்கட்ட பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை ஹெர்முஸ் ஜலசந்தி பிரதேசத்திற்கு அருகாமையில் அமெரிக்காவினுடைய எண்ணெய் கப்பல் ஒன்று பயணித்தது. மேலும் ஈரானினுடைய கடற்படை படகுகள் குறித்த அமெரிக்க எண்ணெய் கப்பலை சுற்றி வளைத்தார்கள். அமெரிக்க எண்ணெய் கப்பலை தடுத்து நிறுத்தி அவை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அமெரிக்க எண்ணெய் கப்பலானது நிறுத்தாமல் வேகமாக பயணித்தது. மேலும் ஓமான் வளைகுடா பிரதேசத்தை அடைந்ததும் அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று வருகை தந்து குறித்த அமெரிக்க எண்ணெய் கப்பலை பாதுகாப்பாக கொண்டு சென்றதாக அமெரிக்க மத்திய கட்டளை தளம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இவை தொடர்பாக ஈரானிய கடற்படையினர் எந்தவிதமான அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. இதைத் தொடர்ந்து நேற்றிரவு ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலை கண்காணிப்பதற்காக களமிறக்கப்பட்டிருந்த ஈரானின் ஷஹீத் 139 ட்ரோனை அமெரிக்க கடற்படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே ஈரானிய ட்ரோன்கள் செயற்பட்டன. ஈரானினுடைய அச்சுறுத்தல்களை இதற்கு பிறகும் எங்களுக்கு பொறுத்துக் கொள்ள முடியாது. இதனாலேயே நாங்கள் இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியுள்ளோம் என அமெரிக்காவினுடைய கடற்படை தளம் அறிவித்துள்ளது. இவ்வாறு ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலிலே இருக்கக்கூடிய அமெரிக்க கடற்படையினர் ஈரானிய ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதை தொடர்ந்து அவசரமாக அதிரடியாக ஈரானிய கடற்படையினர் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை நோக்கி இன்னும் பல ட்ரோன்களை அனுப்பி வைத்தார்கள். முடிந்தால் எங்களுடைய இந்த ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி பாருங்கள் என சவால் செய்யும் வகையிலேயே ஈரானிய கடற்படையினர் அதிரடியான ட்ரோன்களை அனுப்பி வைத்தார்கள். தற்போதும் குறித்த ட்ரோன்கள் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை கண்காணித்து வருகின்றன. மேலும் இந்த ட்ரோன்களை அமெரிக்க கடற்படையினர் இன்னும் சுட்டு வீழ்த்தவில்லை. அத்தோடு அமெரிக்க கடற்படையினர் ஈரானிய ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதற்கு பதிலடியாக அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்கு ஈரானிய படையினர் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா அதிகளவான MQ-4C ட்ரோன்களை பாரசீக வளைகுடா பிரதேசத்தில் களமிறக்குகின்றது. எனவே தற்போது குறித்த அமெரிக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக ஈரானிய படையினர் தயாராகி வருகின்றார்கள். பெரும்பாலும் இன்று இரவுக்குள் அமெரிக்காவினுடைய MQ-4C drone ஒன்றை சுட்டு வீழ்த்துவதற்கான வாய்ப்புகளே காணப்படுகின்றன.
இதனால் தற்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் பதற்றமானது உச்சக்கட்டத்தை அடைந்து